அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கான ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வர ஞாயிற்றுக்கிழமை சித்திரை வருஷ பருப்பு இல்லையா, அன்னைக்கு செய்கிற மாதிரியான தலை வாழை இலை வெஜ்ஜு விருந்து சாப்பாடு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு செஞ்சிருக்க வெஜ்ஜு விருந்து சாப்பாடு அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 பேர் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். சாதம் மட்டும் அதுக்கேற்ற மாதிரி வடித்து தனியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து 5 பேர் சாப்பிட போகிறோம். அதுக்காக மெஷரிங் கப்பில் 3 கப்பு இன்ஸ்டா பாட்டில் அரிசி வச்சு சாதம் வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது இல்லாமல் போன வருஷம் அதுக்கு போன வருஷம்லாம் வந்து தலவாழை இலை வெஜ்ஜு விருந்து சாப்பாடு வேறு வேறு மெனுலாம் போட்டிருக்கிறேன். அந்த மெனுவெல்லாம் உங்களுக்கு செக் பண்ணோம் அப்படின்னா அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த வெஜ்ஜு விருந்து சாப்பாடு ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி வேக வைக்கிற சாமான்கள்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுக்க போகிறோம். அதுக்காக 1 கப்பு துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். அடுத்த 1/4 கப்பு துவரம் பருப்புன்னு பார்த்தீங்கன்னா கெட்டி பருப்பு செய்ய போகிறேன், அதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். மொத்தமாக 1.25 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிக்கலாம். இப்போ கழுவுன அரிசியிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இதுலேயே கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டுக்கலாம், நான் வந்து போடலை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் அடுக்கு பாத்திரம். அடுத்த அடுக்கில் இப்போ வந்து கூட்டுக்கு நம்ம வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கு 1/2 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பாசிப்பருப்பை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிக்கலாம். இப்போ கழுவுன பருப்பில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இன்னைக்கு செய்ய போகிற கூட்டு வந்து சீம கத்திரிக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, சவ் சவ், அதை வச்சு தான் செய்ய போகிறேன். 150 கிராம் அளவுக்கு சவ் சவ் வாங்கியிருக்கிறேன். நறுக்கினதோட அளவுன்னு கேட்பீங்க, அது வந்து மெஷரிங் கப்பில் 1.25 கப் அளவுக்கு இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் சொரக்காய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இதை வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு. மூணாவது அடுக்கில் என்ன வேக வைக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு மசால் வறுவல் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு 6லேருந்து 7 உருளைக்கிழங்கு, அதாவது ஒரு 400 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கை நறுக்கி கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறோம். ஏற்கனவே குக்கரில் தண்ணி ஊற்றி சூடாயிடுச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை வச்சுட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுக்கோங்க. ஒரு மிதமான தீயில 2லேருந்து 3 விசில் வச்சிங்க அப்படின்னா பருப்பு நல்லா பக்குவமாக உங்களுக்கு காய்கறிகள்லாம் வெந்து வந்துடும். இப்போ இது வேகிறதுக்குள்ளே நம்ம சைட் பை சைடு எல்லா வேலையுமே செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ முதல்ல சாம்பாருக்கு நம்ம காய்கறிகள்லாம் வேக வச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி செய்ய போகிற சாம்பார்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயை வச்சு தான் செய்ய போகிறேன். ஒரு 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை கொஞ்சம் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. இந்த வெண்டைக்காயை வதக்கிட்டு தான் நம்ம சாம்பாருக்கு போடணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வெண்டைக்காய் வழுவழுன்னு இருக்கும். இப்போ இதை ஒரு மிதமான தீயிலே வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா காய் லைட்டாக சுருங்கி அந்த பிசுபிசுப்பு தன்மைலாம் போயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இந்த வெண்டைக்காயை மட்டும் வடித்து தனியாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் அதுலேயே இருக்கட்டும். இப்போ இந்த எண்ணெய் வந்து நமக்கு பத்தாது, அதுக்காக இன்னொரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த போட்டிருக்கிற கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு செவந்துக்கிட்டு இருக்கப்ப இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயத்தை பொரிய விட்டு பொடிச்சு வச்சிருக்கிறேன், அதுதான் சேர்த்துருக்கிறேன். கட்டி பெருங்காயம் போடுறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் 2 வரமிளகாயை கிள்ளி போட்டு செவக்க விடுங்க. இப்போ அதுவும் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதில் சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நறுக்கி இருக்கிறேன். கூடவே ஒரு 4 பச்சை மிளகாயும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி நறுக்கினோட அளவு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு இருக்கும். இந்த தக்காளி நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் போல டேபிள் சால்ட்டு இப்பயே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கப்பே நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க இதோடையே சேர்த்து. இப்போ எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக மெஷரிங் டீஸ்பூனில் ஒரு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் சாம்பார் பொடியும் 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, தனியாக அரைச்ச மல்லிப்பொடியும் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம இதில் வரமிளகா பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், அதனால் சாம்பார் பொடி அதிகமாக போட வேண்டாம். மல்லித்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறப்ப இந்த சாம்பாரோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இந்த காய்கறிகள் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். மெஷரிங் கப்பில் ஒரு 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். தேவைப்பட்ட நம்ம பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா. இப்போ இதை மூடி வச்சு ஒரு நிதானமான தீயில இந்த வெண்டைக்காய் நல்லா வெந்து வர மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 நிமிஷமாக கொதிக்க வச்சுருந்தேன். அது போட்டிருக்கிற வெண்டைக்காய் நல்லாவே வெந்துருச்சு. தண்ணியும் ஓரளவு சுண்டி வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு காய்கறிகள்லாம் வெந்த பிறகு இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா பருப்பு நமக்கு வெந்துருச்சு. அதை வந்து நல்லா குழச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். கெட்டி பருப்புக்கு தேவையான அளவு பருப்பை வந்து தனியாக எடுத்துட்டுக்க. அதே மாதிரி பருப்பு தண்ணியும் ரசத்துக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ மிச்ச பருப்பை இதில் சேர்த்து கலந்துக்கோங்க. சப்போஸ் இது கலந்ததுக்கு அப்புறமா இந்த சாம்பார் ரொம்ப கெட்டிப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் சுடுதண்ணி தாங்க ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா சாம்பாரோட டேஸ்ட்டே ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாம் நல்லா கலந்துட்டு இந்த பருப்பு, புளி, காய் எல்லாமே ஒரு 4-5 நிமிஷத்துக்கு கொதிச்சு வரட்டும். இப்போ சாம்பார் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இதில் டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ நல்ல ருசியாக இருக்கும் உங்களுக்கு. கூடவே பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ரொம்ப வந்து கொழகொழப்பாவோ கெட்டியாவோ இருந்தால் நல்லா இருக்காது. இந்த வெண்டைக்காய் சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக பீன்ஸ் கேரட் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன சட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் ஒரு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதை தாளிக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்க கடுகு கடலைப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, நான் சின்ன பசங்க சாப்பிட போகிறாங்கங்கிறனால ஒரு வரமிளகா செவக்க விட்டுருக்கிறேன். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு பாதி பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வெந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் 200 கிராம் அளவுக்கு பீன்ஸும் ஒரே ஒரு கேரட் கிட்டத்தட்ட ஒரு 20 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இதை தண்ணியெல்லாம் ஊற்றி இதை வேகவே வைக்கக்கூடாது. பீன்ஸு நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட் போட்டு கலந்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு 1/8 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சு தான் வேக விட போகிறோம். அந்த ஆவி பட்டு அந்த தண்ணியிலேயே நமக்கு நல்லா வெந்துடும். ரொம்ப குழைய குழைய வேக வைக்காதீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இடையில இடையில ஒரு 2-3 தடவை கிளறி வேக வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆகும் இந்த இது வேகிறதுக்கு. நல்லா பக்குவமாக உங்களுக்கு வெந்து நிறமும் பாருங்கள் நல்லா பச்சை பசேருன்னு இருக்குன்னு. தண்ணி ஊற்றுனீங்கன்னா நிறம் மாறிடும். இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு காய் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு பக்குவமாக வெந்திருக்கு. ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு இருக்காது, ரொம்ப குழைவாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக துருவின தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நிதானமான தீயில ஒரு 3-4 நிமிஷம் அந்த தேங்காயோட பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. பீன்ஸ் கேரட் பொரியல் தயாராகிடுச்சு. இப்போ அடுத்ததாக செய்ய போகிறது சித்திரை வருஷ பிறப்புக்கு ரொம்ப விசேஷமான அறுசுவையும் கொண்ட மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் 1லேருந்து 1.25 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அதிகமாக போட்டுறாதீங்க. இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு மாங்காயை நல்லா தோலை சீவிட்டு அந்த ஃப்ளஷை மட்டும் சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் அளவுக்கு வாங்கின மாங்காய்ங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாங்காயை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த மாங்காய் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் கொஞ்சமாக, அதாவது 1/8 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம இனிப்பும் சேர்க்கறதுனால உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக காரத்துக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப அதிகமாகவும் மிளகாய் தூள் சேர்க்க வேண்டாம். கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இந்த மாங்காய் வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். கிட்டத்தட்ட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தோல்லாம் நம்ம போடாதனால இது சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். அதனால் அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். மூடி வச்சு அந்த மாங்காய் நல்லா வேகணும், ரொம்ப குழையக்கூடாது. பக்குவமாக வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நிமிஷம் ஆகும் இந்த மாங்காய் வேகிறதுக்கு. இடையில இடையில ஒரு 2-3 தடவை நல்லா கிளறி விடுங்க. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும், ரொம்பவும் குழையக்கூடாது. இப்போ இந்த சமயத்தில் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். வெல்லம் கடைகளில் பொடிச்சதாகவே கிடைக்கிது இல்லையா, அது வந்து நான் வந்து 1/3 கப் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். இந்த மாங்காய் கொஞ்சம் வந்து புளிப்பு கம்மியாக தான் இருக்குது. சப்போஸ் ரொம்ப புளிப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெல்லத்தோட அளவை வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெல்லம் சேர்த்த பிறகு நல்லா வந்து கலந்து கெட்டியாக வரணும், தண்ணியாக இருக்கக்கூடாது.
ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இதில் அறுசுவையும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சித்திரை வருஷப்பிறப்புக்கு இதில் வந்து கட்டாயமாக நம்ம வேப்பம் பூ இருக்கு இல்லையா, அது சேர்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கிடச்சிதுன்னா கட்டாயமாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுவும் கடைசியாக போட்டு நல்லா கலந்து விட்டால் போதும். மாங்காய் பச்சடியோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டானதாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்டான மாங்காய் பச்சடி அறுசுவையும் கொண்டது ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தை மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம கூட்டு செய்ய போகிறோங்க. கூட்டு செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 1.25 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கப்பே 1/8 டீஸ்பூன் அளவுக்கு கட்டி பெருங்காய பொடி சேர்த்துருக்கிறேன். கட்டி பெருங்காயம் போடுறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 3/4 கப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வெந்து வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு பாதி அளவு தக்காளியை போட்டு அதையும் வேக விடுங்க. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வெந்தா போதும், குழைய வேண்டாம். இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா குக்கரில் பருப்பு காய், அதையும் சேர்த்துக்கலாம். அதில் வந்து தண்ணி ரொம்ப சுண்டி போயிடுச்சு. அதனால அந்த குக்கர் பாத்திரத்தில் இருக்கிற பருப்புக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியை விட்டு பாத்திரத்தை நல்லா இந்த மாதிரி சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்கோங்க. இதை போட்ட பிறகும் கெட்டியாக தான் இருக்குது. அதனால சூடாக இருக்கிற தண்ணி மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேங்க. நீங்கள் வந்து இதில் பச்சை தண்ணி சேர்த்துறாதீங்க, டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கிட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே இந்த கூட்டுக்கு நம்ம ஒரு தேங்காய் விழுது ரெடி பண்ணணும். அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் விழுது அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். இப்போ அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நான் ஒரு 3 வரமிளகா சேர்த்துருக்குறேங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணியெலாம் ஊற்றாமல் கொர கொரப்பாக பல்ஸில் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அரைச்சாதான் நல்லாயிருக்கும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சிட வேண்டாம் கூட்டுக்கு. இப்போ அதை ரெடி பண்ணிட்டு வரதுக்குள்ளே நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதுலேயே நம்ம இந்த அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கூட்டுவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரொம்ப டேஸ்டான கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்ததாக வந்து உருளைக்கிழங்கு மசால் வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது ஒரு 3/4 கப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து இந்த வெங்காயம் கண்ணாடி மாதிரி வேகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு தக்காளி சின்ன சைஸில் இருக்கு நறுக்கினது ஒரு 3/4 கப் அளவுக்கு இருக்குங்க. இதையும் போட்டதுக்கு அப்புறமா இது நல்லா வெந்து வர மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி, நம்ம சேனலில் இப்போ ரீசெண்டாக தாங்க போட்டேன். இந்த மசாலா பொடி போடுறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட கறி மசாலா பொடி இல்லைன்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றாமல் இந்த மசாலாவிலேயே இந்த உருளைக்கிழங்க நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பெரட்டினதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் நம்ம மூடி வச்சு வேக வச்சோம் அப்படின்னா நல்லா மசாலாவோட இந்த உருளைக்கிழங்கு வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் தான் வேக வச்சுருந்தேன். நல்ல மசாலாவில் வெந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்தது தான். கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் போட்டு கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான நம்மளோட உருளைக்கிழங்கு மசால் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இரும்பு பாத்திரத்தில் செஞ்சனால உடனே பாத்திரத்தை மாற்றி எடுத்து வச்சிருங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ரசம் செய்ய போகிறோம். ரசம் செய்யறதுக்காக ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் 1லேருந்து 1.25 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வரமிளகா போட்டு தசவக்க விட்டுருங்க. இதுலேயே 2 தக்காளி நறுக்கினது 1.25 கப் அளவுக்கு இருக்கும். கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகள். அடுத்ததாக வந்து இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு இந்த தக்காளியை கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
இப்போ எல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டிருக்கிறேன். நீங்கள் ரசத்துக்கு சாம்பார் பொடி போட்டு செஞ்சு பாருங்கள், சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். ரசப்பொடி போட்டு செய்கிறது மாதிரியே ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் பருப்பு வேக வச்ச தண்ணி 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு பெரிய அளவுக்கு புளியை கரைச்சிட்டு கரைச்ச தண்ணியோட அளவு 1லேருந்து 1.5 கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி பத்தாது, அதுக்காக இன்னொரு ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 5லேருந்து 6 கப்பு தண்ணி சரியாக இருக்கும். இது எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறமா இதில் கடைசியாக 1 டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி எக்ஸ்ட்ரா சேர்த்து நல்லா நொரக்கட்டி வர மாதிரி கொதிக்க வச்சோம்னா ரசம் நமக்கு ரெடி ஆகிடும். கடைசியாக இதில் கொஞ்சமாக நெய், தேவைப்பட்டால் கொஞ்சமாக வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் கொதிக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வடைக்கு மாவு அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். நான் இதுக்கு மசால் வடை தான் செய்ய போகிறேன். அதுக்காக 1 கப் அளவுக்கு பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன். பட்டாணி பருப்பு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கடலைப்பருப்பு கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ அதை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் பருப்பு அரைக்கிறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் ஒரு 3லேருந்து 4 வரமிளகா காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறோம். கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து, அடுத்ததாக ஊற வச்ச பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு மட்டும் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பில் நம்ம 2 தடவையாக போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒரே தடவையாக போட்டு அரைக்க வேண்டாம். இதை அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் நம்பர் 1ல் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றியும் அரைக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். 1-2 பருப்பு தெரியுது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் வந்து 2 தடவையாக போட்டு பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வடை மாவுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கினது, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள், அடுத்ததாக பொடியாக நறுக்கின இஞ்சி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு வெங்காயம், நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு 4-5 சின்ன வெங்காயமும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்து கலந்துருக்கிறேன். வேணும்னா இதில் தேங்காவை பல்லு பல்லாக கீறிட்டும் போட்டு செய்யலாம், ரொம்பவே நல்ல ருசியாக இருக்கும். இப்போ வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. வடையை பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வடை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஏற்கனவே காய வச்சுட்டேன். காஞ்சதுக்கு அப்புறமா எந்த சைஸில் நீங்கள் வடை போட போகிறீங்களோ அதை வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ நான் இந்த சட்டியில் 4 வடை போட்டிருக்கிறேன். இதை நல்லா செவந்து வர மாதிரி வேக வச்சுக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாக கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா எண்ணெயில் போட்டோன்னா பிரிஞ்சிரும். ரொம்ப தண்ணியாக அரைச்சினிங்கன்னா வடை வந்து மொறுமொறுப்பாக இருக்காது. அதனால் கரெக்டாக மாவு அரைச்சிக்கோங்க. இப்போ வடை நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். வடை முக்கியமாக மீடியம் ஃப்ளேமில் தான் வேகணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கடைசியாக நம்ம அப்பளத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விருந்து சாப்பாடுக்கு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு காட்டாத 2 ரெசிபி என்கிட்ட இருக்குங்க. ஒன்று வந்து மோர் குழம்பு, பூசணிக்காய் போட்ட மோர் குழம்பு ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று தான் கேரட் ஜவ்வரிசியை வச்சு பாயாசம் ரெசிபி போட்டிருக்கிறேன். டீட்டெயிலாக போட்டிருந்தனால அந்த ரெசிபியை நான் இன்க்ளூட் பண்ணல. நேற்று போட்ட அந்த ரெசிபியோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கேரட் ஜவ்வரிசி பாயாசம். இதே மாதிரி அளவுகளோட இந்த விருந்து சாப்பாடை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gomathi's kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.